விடுவார். அல்லாஹ் மன்னிப்பானாக இச்சமூகத்தை. அந்த கஃபாரு அந்த கஃபாரு ஹதாயா அந்த சத்தாருல் குயூபி. அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்கள் தான் பாவங்களை மன்னிக்கக்கூடியவர், கஃபார். அல்லாஹ்விற்கு கொடுக்கக்கூடிய பெயர் இது. அந்த சத்தாருல் குயூபி, நீங்கள் தான் பாவங்களை மறைக்கக்கூடியவர்கள். மிஸ்கீன் நான், என்னை காப்பாற்றுங்கள் அல்லாஹ்வுடைய தூதரே. என்ன வார்த்தைகள்!
அவர்கள் சொன்னார்கள், நானல் மாஹி, நான் பாவங்களை அழிப்பவன். அல்லது யும்ஹுல்லாஹு பியல் குஃப்ர, இறைவன் குஃப்ரையை என் மூலம் தான் அழிக்கிறான். இது வந்து புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். பாவங்களை அழிக்கக்கூடியவர்களை உங்களுக்கு அல்லாஹ்வின் சான்று உண்டாகட்டும் என்கிறோம். புகாரில் இடம்பெற்ற வார்த்தை தானே. குர்ஆன் ஹதீஸில் வந்தது படிக்கிறதுக்கு பேராசை இருக்கு. உங்களுடைய அவன் அந்த கப்பால் கட்டாயங்கிறாங்க, மன்னிக்க கூடியவன் இருக்க அப்படி கொண்டு வர்றாங்க. நீங்க சொன்னது குர்ஆன் ஹதீஸ், மன்னிக்க கூடியவன் சல்லாசனம் பார்த்து சொல்லுத. அவங்க மிக பிரதானமா சொல்றது பாவங்களை மன்னிப்பது இறைவன் அல்லவா? அல்லாஹ் ரசூலை பார்த்து இப்படி சொல்லலாம். இப்படி இவர்கள் கேட்கிறார்கள் என்றாலே குர்ஆனை படிக்கவில்லை என்று. குர்ஆனை படிக்கிறார்கள், தர்ஜமாவை தான் படிக்கிறார், அரபி இபாரத்து தெரியவில்லை என்றார். ஏன்னா நாமும் மன்னிக்கலாம்ங்கிறது குர்ஆன் பலது சொல்றோம். இந்த கஃபர கைன் ஃபே ரே, அதான் கஃபார்ல இருக்குது மூலச்சொல், அதுதான் கைன் ஃபே ரே, அது நமக்கும் பொருந்துன்னு சொல்றான். வன் தஅஃபு வ தஸ்ஃபஉ வ தக்பிரு என்கிறான். நம்மளை பார்த்து மன்னிங்கிறான். கஃபார்ங்கிறது பெயர் சொல், நவுன். தக்பரு என்பது வினை சொல், வெர்பு. வன் தக்பிரு. அதனால பாருங்க, அப்ப ரெண்டும் ஒண்ணு. மன்னித்தல்ங்கிறது உண்டு, குர்ஆனிலே இறைவன் சொல்லி தந்தது. நாமும் அதை செய்வோம், சலாசனமும் செய்கிறார்கள். அவர்களுக்கு இழைக்கப்பட்ட எத்தனை தவறுகளை மன்னித்தார்கள். ஷரியத்திலும் அவர்கள் மன்னிக்கிறார்கள். நாம் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுறது காரணமாக இருக்கிறார்கள். சலா சொன்னாங்கல்ல, உங்க கூட இருக்கிறது நல்லதுதான், உங்களை விட்டு போறது நல்லதான். நாங்க விளக்கம் சொன்னாங்க, நான் உங்களை விட்டு போயிட்டா உங்க செயல் எனக்கு எடுத்துக்காட்டப்படும். நல்லதா இருந்தா அல்லாஹ் புகழ்வேன், தீயதா இருந்தா உங்களுக்காக நான் பாவ மன்னிப்பு தேடுவேன். பஸாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், ஹதீஸ் கிதாபு. பஸாருங்கிற ஹதீஸ் கிதாபுங்கிறது வஹாபியும் ஒப்புக்கொண்டேதான், அதுலதான் இருக்குது. அப்ப சலாசனம் சொல்றாங்க, அப்ப நம்முடைய பாவங்கள் இன்றைக்கு மன்னிக்கப்படுவதற்கு சலாசனம் காரணமா இருக்கிறார்கள். மறுமையில நமக்காக ஷபாத்து செய்து மன்னிக்கப்படுவதற்கு காரணமா இருக்கிறார்கள். புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அதனாலதான் சலாசனம் அவங்களை பத்தி சொல்றோம். அப்ப அல்லாஹ் மன்னிக்கிறான், மன்னிக்கிறான், அது ஒரு வகை. அடியார்கள் மன்னிக்கிறார்கள், அது ஒரு வகை. அல்லாஹ் மட்டும்தான் மன்னிப்பான்டா நம்மளை பார்த்து நீங்க மன்னிங்கன்னு குர்ஆன் நல்லா சொல்லியிருக்க மாட்டான். அது ஒரு ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. அல்லாஹ் கேட்கறானா கேட்கறான், நம்ம கேட்கிறோமா கேட்கிறோம், ரெண்டு ஒன்னா. அல்லாஹ் பாக்குறானா பாக்குறான், நம்ம பாக்குறோமா பாக்குறோம், ரெண்டு ஒன்னாயிருமா? வித்தியாசம் இருக்குதுல்ல. இவர் தான் ஒரு நாள் சொன்னாரு, அவர்கிட்ட கேட்டேன், ஏங்க நீங்க மூமினா அப்படின்றா. என்ன இப்படி கேட்டீங்க, நான் மூமின் தான்டாரு. இல்ல, குர்ஆன்ல அல்லாஹ் தன்னை பத்தி சொல்றான், அல் மலிக்குல் குத்தூஸ் சலாமுல் மூமின், நான் மூமினாக இருக்கிறேன் என்று இறைவன் தன்னை பத்தி சொல்றான். நீங்களும் மூமின்கிறீங்களே, அப்படின்னா நீங்களும் அல்லாஹ் ஒன்னாயிட்டீங்களா, அதான் கேட்டேன் அப்படின்னு. அப்பதான் அவர் யோசிக்க ஆரம்பிக்கிறார். அப்ப மூமினுக்குன்னு ரெண்டு அர்த்தம் இருக்கு. நான் மூமின்னு சொல்றது வேற, அல்லாஹ் தன்னை பத்தி மூமின் சொல்றது வேற, வித்தியாசம் இருக்குதுல்ல. அப்ப ஏன் எல்லாம் ஒன்னாக்குறீங்க?
இது ஒண்ணும் வேணாங்க. அல்லாஹ் தன்னை பத்தி அல்மலிக்குங்கிறான். அல்மலிக்குன்னு அரசன் அர்த்தம். இன்னைக்கு சவுதிக்கு போங்க, அங்க உள்ள மன்னருக்கு என்ன அரபியில சொல்றது கேளுங்க, மலிக்குன்னு தான் சொல்றாங்க. அங்கேயும் அங்கே மலிக்கு தான் மன்னருக்கு. அல்லாஹ் குர்ஆன்ல என்ன தன்னை பத்தியும் அல்மலிக்கு மன்னன் சொல்றான். அப்ப சவுதி மன்னர் நல்லா ஒன்னாயிட்டாங்களே, வித்தியாசம் இல்ல. அந்த மாதிரி வித்தியாசத்தோட பாருங்க.